Hello T D P friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று ஒரு தரமான சிறப்பான கரடி சண்டை, மூச்சுக்கு பிசா சண்டை அதெல்லாம் பார்த்தோமா? அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பாசம் முடிச்சுட்டோமா? இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா ஏதோ நம்ம தோழர் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு சொன்னாரு. அது என்னன்னு பார்ப்போமா? ஏ சூரா, உனக்கு ஏதாச்சும் தெரியுமா? அப்படி இன்னைக்கு எதனா ஐடியா இருக்கா?
இன்னைக்கு ஒரு பாஸ் சீன் நம்ம பார்க்க போறோம்.
அப்படியா?
ஆமா, பாஸ் ஃபைட் சீன் அதனால
சூப்பர்.
ஆமா, அது இந்த ஏரியாவில தான் வா தேடுவோம். தேடுறது நம்மளோட பொழப்பு.
போல தான் வாழ்க்கையில எதை எதை தேடணுமோ அதை தேடணும். நம்ம என்ன தேடுறோம்
வாழ்க்கை விதிகளை.
சொல்லு. இன்னைக்கு எதனா பாடி அறுப்பு எடுக்க போறேன்னு நினைக்கிறேன்.
ஐயையோ!
என்னாச்சு?
உட்காரக்கூடாத இடத்துல உட்காந்துக்கிட்டேனோ?
ஏய், இங்க போன முறை ஏற்கனவே ஒருத்தனை அடிச்சு போட்டோம்ல, பலூன் மண்டை.
ஆமாப்பா.
ம் நாடா என் செல்லா குட்டியா, I love யூடா. மாமா உன்னை பார்க்காம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஓரம் போயிடணும்.
விட்டா நீ கேமுக்குள்ள போய் அவளே கல்யாணம் பண்ணி கொடுமை நடத்திட்டு போல.
அழகுப்பா, எப்படி வர்ணிச்சிருக்கேன் தெரியுமா? ஆஹ் எப்படி இருந்த இதை எப்படி மாத்த சொல்லியிருக்கேன் உன்னை. நீ ஒரு நல்ல கலைஞன், எனக்கு ஏத்த மாதிரி என் ஆளை மாட்டி கொடுத்துருங்க. ஏன்னா உங்களாலேயே மாத்தணும்னா நம்ம ஆள் கிட்ட சொல்லுங்க.
அவ்வளவுதான், உன்னை தேடி சண்டைக்கு வந்துடுவாங்க.
ஏ இங்க என்னது?
இதுதான் பாஸ் ஃபைட்ஸ்.
வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்னு சொல்லு. என்ன அங்க அஞ்சு வரல ஏதோ கைக்குது.
டியர் ஆடியன்ஸ், இன்னைக்கு உங்களுக்கு என்னன்னா, நம்மளுடைய வழக்கமான கத்தியை நான் உங்களுக்கு எதுவுமே பயன்படுத்த போறது கிடையாது. சுழல் பாண்டியும் கிடையாது, சூறாவளியும் கிடையாது. என்னப்பா அவனுக்கு பேரு அதுக்குள்ள மறந்து போயிட்டான். இப்போ கோலார் குப்பர் என்னோட ஃபேவரட்டே மறந்துட்டேனா?
கோலார் குப்புசாமி. ம்.
ஏன்னா நம்ம இந்த வெப்பனை பயன்படுத்த போறோம்.
என்னது பில்லாகி க்ரோ கார்ப்ஸா?
ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த வெப்பனை வந்து நம்ம இந்த இடத்துல மட்டும் தான் இதை பவர்ஃபுல்லா வந்து நம்மளால பயன்படுத்த முடியும். ஆனா வெளியே போயிட்டா நம்ம இந்த வெப்பனை டம்மி ஆயிடும்பா.
ம்
டம்மி பாப்பா.
கம்மி பாபா. சரி, இங்க நம்ம ஒர்க் ஆகுதுல்ல, இங்க ஒர்க் ஆகும்ல.
வெப்பனை செட் செட் பண்ணிக்கலாம். ஆ ஆ இங்க வேற லெவலில் ஒர்க் ஆகும்.
ம்
எவனை தூக்கலாம், எவனை தூக்கலாமா, எவனை தூக்கலாமா?
ஏய், வேற என்ன உருப்படியா எல்லாத்தையும் கூட. அதே அத்தனை கத்தி இருக்கே, அத்தனை இதுல எதனா ஒண்ணு எடுத்து விடு, அவ்வளவுதான்.
ம் கத்தி மறந்து போச்சு.
நாக்கி பாபா
ஆக்கி வரலப்பா.
எப்படியும் இது யூஸ் பண்ண மாட்டோம், எடுத்துடுறது. என்ன சொல்லியுது. ஆ.
ஏன்னா சட்டு போட்டு முடியலையா?
இருப்பா, எடுத்த கத்தியை தேடிட்டு இருக்கேன்.
இடத்த கத்தி தேடிட்டீங்க.
ஆமா,
ஆடா பாவிகளா, எப்ப அட்ரஸ் இப்பதான் மறந்து எல்லாத்துக்குமே.
இத்தனை லிஸ்ட் இருக்கு. நான் ஒண்ணு வந்து இதுல இன்வென்டரியிலேயாவது ஸ்டோர் பண்ணிட்டு வந்திருக்கான். அதுவும் இதோ இங்க இருக்கு, இங்க இருக்கு.
பில்கிரேஸ்னு இருந்துச்சு பாரு. ஏய் சூப்பர் ஹண்டர் பில்கிரேஸ் தானே சொன்னது.
சர்பண்ட் ஹண்டர். ஆ
என்ன பண்ணப்ப எதை குடிக்குமோ அதே குடிக்காம வேற எதுவுமே குடிச்சு கேட்டேன்.
இல்ல, அது வந்து இது
ரெக்கார்ட் இருக்கா?
ஆ கரெக்ட். ஆ
ஓகே டங்கிட்ற அசிஸ்டன்ட் வாடா தங்க வாடா.
எங்க அவன் அங்கிருந்து வந்து பதுங்கி போறான்.
ஏய் அவன் எங்கயா அந்த வரது சிங்கக்குட்டி சிங்கக்குட்டி வந்து காட்டு.
ஐயோ,
ஐயோ
அன்எக்ஸ்பெக்டட்
பயந்துட்டேன். ஏன்னா நம்மளுக்கும் பாம்புக்கு அனகொண்டா படம் கூட நான் முழுசா பார்த்தது இல்லப்பா. வாய் திறக்கிறதுக்கு இங்க
யாரு கொமட்ல ஐயோ
வா தப்பிச்சிங்க வந்துரு. அடி.
இந்த இடத்துல மினிஸ்டர் எடுத்துட்டு இருந்தா வச்சுக்கேன், கரெக்டா அவனும் இதே மாதிரி தான் இருப்பான்.
ஆ ஆ மிமிக்ரி எடுத்துடுற தப்புனா. ஆனா ஸ்ட்ரென்த் இல்லை அதுக்கு.
டங்கீட்டை கம்பேர் பண்ணும்போது அவன் வந்து ஒர்த் இல்லை. ஐயோ, நான் அவனோட இது இல்லையா, ஸ்ட்ரென்த் இல்லையா?
ம்
அதான் ஒரே ஒரு அடி அடிக்கிறான். இங்க குத்துடா. ஓ
தங்கிட்டுற போத்தாரு அமுச்சிரான் அமுச்சிரான். நம்ம என்ன இவன் ஓடி வரான். டேய் அட்ரா கஷ்டானா?
என்ன ம் வேலையை முடிச்சதுனால வந்து பாஸ் பாஸ் நான் வேலையை முடிச்சிட்டேன் பாஸ்.
டேய் முடிஞ்சா என்ன
நான் பாம்பு பாட்டு எழுதுதா?
என்னாச்சு இப்ப?
பாம்பு எழுது. நான் தலை தொங்கிடுச்சு.
ஏய் என்னயா இது? உன்னதான் ஆச்சு கொண்டா?
என்ன பின்னாடி காட்டுறான்? என்ன என்ன ஐயா மூஞ்சிலா இருக்கு புதுசா?
ஐயோ இவன் எங்கத்தியாந்து வந்தான்? ஓ கண்ணுல அவன் வெறி தெரியுதே. ஆ நம்ம தானே இல்ல அவனா?
ஏதோ இந்த மரத்துல
ஏய் வெறி இல்லைன்றான்ப்பா.
பாசி ஏதோ ஒட்டிட்டு இருக்கும் பாத்தியா?
ம் என்ன அவன் வாய்க்குள்ள அவனே கை விடுறான்.
இல்ல ஏதோ எடுப்பான் தப்பு வேணாம்.
சீ
என்ன உள்ள இருந்து ஏதோ ஒரு தங்க கலர்ல
என்னது ஆயுதத்தை எடுக்கிறான். டேய் பேச்சு பேச்சு அளக்கணும்.
என்னையா வாய்க்குள்ள அவன் வெப்பனை வச்சுட்டு இருக்கான்.
ஆடா பாவிகளா, கொடலை உருவான மாதிரி உருவானே.
ஒரு அதான் அவன் நாக்கு நாக்கு மாதிரி ஏதோ நண்டுது நண்டு பூச்சி.
இதமா சீனுன்னு பாக்குறியா? எப்பா ஓட்டியா சாமி,
நீ தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்க,
நீ என்ன பண்ணுவ?
நான் ரசிச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி உன் ஆள் எப்படி ரசிக்கிறா, நீ இருக்க பாரு.
அவனால செலவு தைரியம் அதிகம்.
ஐயோ, இவன் வேற ஆயிரத்தி எடுத்து இப்ப இருக்கான்.
அடி ஃபர்ஸ்ட்.
சுத்துறாரு. ஐயோ, ஒண்ணுமே வர மாட்டேங்கிறான்.
ஆ
அந்த மாதிரி டொமேட்டோ அப்படிதான் குத்து.
போட சொரு. ஏ ப்ளூ கலர் பவர்லாம் வந்துரு.
இவன் வந்து இருமுகன், ஒரு முகத்துல இருந்து இன்னொரு முகத்துல இல்லையா?
ம் ம் ஐயோ வீசுறாயா. ஏய் எங்க கத்திக்கு வந்து ஈடு ஆகுமாடா? டேய் உங்க கவுண்டையில குத்தாடுறா.
இது என்ன, அவன் போற இடம்லாம் லாவாவே வருது. பாத்தியா, ஆள் தான் நல்லா பழகிக்கிறப்பா, நல்லா சொல்லி கொடுத்துச்சு போல.
என்ன பண்றது, மாமனோட ட்ரைனிங் அப்படி.
எவ்வளவு தூரம் இருந்தாலும் இந்த கத்தி அடிப்பா. அதான் இதுல வேற லெவலு.
ஆ ஆனா என்ன பண்றது, இங்க வரைக்கும் தான் அதோட சீனு.
ஓ, இது லிமிட்டடா?
எலியா இருந்தா கூட அதோட
என்ன ஏதோ கக்கறான்.
தெரியலையே. ஏய், என்ன ஒரு பக்கம் பாம்பு தலை. ஆ சரியான அடி,
ஏ, அப்படிதான்.
ரெண்டாவது சரியான அடி. இன்னும் கொஞ்சம் முடிச்சிரு. இன்னும் சொருகஞ்சிடுச்சுவா?
இது வின்ஸ்டல் ஷார்ட்ஸ்.
ஆ இன்னும் கொஞ்சம் தான், நம்மளால முடிச்சிருவானா?
ஆப்போசிட் நம்ம வில்லன் வந்து லாவா டூ சொல்றான்.
அட்ரா தாங்க அட்ரா தாங்க, சொறியிடு ஒரே சொருவ
பின்னாடி குத்து.
போட.
ஏத்து என்ன அடி.
என்ன அடி ஆத்தாடி, அதெல்லாம் முடிச்சா வந்து.
அவன் ஜோலி முடிச்சு.
என்ன இது?
இது வந்து கிரேட் ரூயின்பா.
எதுக்கு இது?
இது ஒரு சில இது யூஸ் பண்ணா நம்மளுக்கு ஒரு சில அட்வான்டேஜ் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
அது என்ன இது நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். தங்கிட்டு வேலை முடிச்சு.
போயிட்டானா?
ம். ஏய், எவ்வளோ ரூயின்ஸ் எவ்வளோ கிடைச்சது பாரு.
ஏன் ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஆறு.
ஒரு லட்சத்து முப்பதாயிரம்.
பார்த்தா என்ன சொல்றேன், மேக்ஸ்ல ஸ்ட்ராங்கோ.
நாம தான் ரூயின்ஸை வந்து மூணு மணி நாலு மணி ஆகாம கூட கலெக்ட் பண்ணி இருந்திருக்குமே. சரி, இந்த இதில் பேச பேசிக்கிட்டே இருப்போம்.
சரி சார், ஓகே டிடிபிஎஸ், இன்னைக்கான இது தரமான ஒரு சண்டை பார்த்தீங்களா? கொஞ்சம் கோரமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் சி நான் வாழ்க்கையில் அப்படி ஒரு கேம் பார்த்ததே இல்லை. என்னப்பா சூரா, நீ என்ன சொல்ற?
எனக்கு சங்கட்டம்பா.
ஏன்?
ஃபைனல் சீன் உங்களுக்கு காட்டலான்னு ஒன்று இருந்தேன், அதுக்குள்ளே எதுக்கு பொறுக்கல போல கட் ஆயிடுச்சு.
ம்
சரி, அதனால் அதை நாளைக்கு உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் காட்டிட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஏன்னா உங்களுடைய உதவியை தான் எங்களுக்கு அடுத்தடுத்த
உதவி இல்லை, லவ், உங்களோட அன்பை காட்டுங்க. Okay, bye
Bye bye.
bye.